వీడు పోతే వాడు, వాడు పోతే నేను, నేను పోతే నా అమ్మ మొగుడు అంటూ అధికారం కోసం ఎగబడి వస్తే யா అప్పలనాయుడు దాదాగిరితో వచ్చినా, దౌర్జన్యానికి వచ్చినా, గూండాయిజంతో వచ్చినా, గూపు కట్టడానికి వచ్చినా, రాజకీయంతో వచ్చినా, రౌడీజంతో వచ్చినా పోటుకో లెక్కన పోటుకి బలవుతాయి. తీరంలో కెరటాల రక్తం ఎరుపు పూసుకొని పోటెత్తుతాయి.
கிரவுண்டு மொத்தமும் ஆளுங்க இருக்கலாம், ஆனால் ஆடியன்ஸ் எதிர்பார்க்குறது ஒருத்தனை தான். கேள்விப்பட்டிருக்கியா? ஆட்ட நாயகன்.
அம்மா, மாமாவை எப்படிம்மா நான் கல்யாணம் பண்ணிக்கிறது? என்னை சின்ன வயசுலேருந்தே தூக்கி வளர்த்தனவர், நான் எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறது? அதுவும் இல்லாமல் அவர் எனக்கு அப்பா மாதிரிம்மா. நான் ஏற்கனவே சரவணங்கிற பையனை லவ் பண்ணுறேம்மா. அவனும் என் மேலே உயிராக இருக்கிறாம்மா. அதனால அதையும் மீறி மாமாவுக்கு என்னை கல்யாணம் பண்ணி வச்சிங்கன்னா நான் என் பணத்தை தான் பார்ப்பீங்கம்மா நீங்கள்.
டேய், என் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஏன் ஒவ்வொரு நொடியும் நானா செதுக்குனதுடா.
Rolling action.
பெண்கள் என்ன மானு மயில் குயிலுன்னு அர்த்தமாடா? நீங்கள் வீசினா மட்டும்தான் அருவாவா? எங்கள் வீட்டு அருவா நாங்கள் பெண்கள் வீசினாலும் அருவா தான்.